அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஸோ நம்ம இந்த tnmaws நகராட்சி எக்ஸாம்ஸ்க்கு உண்டான ஆன்சர் கீ வந்து இன்னும் நம்ம டிகிரி வந்து பெண்டிங்ல இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆன்சர் கீயும் நம்ம அப்கமிங்கில் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ மெக்கானிக்கல், அதே மாதிரி மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் கீ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து கரெக்டாக தான் ஆன்சர் சொல்லியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கரெக்டான ஆன்சர்ஸை நம்ம என்ன பண்ணணும், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன பண்ணுங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து அப்கமிங்ல வரக்கூடிய எல்லா வீடியோஸ், எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே நம்மளோட கிளாஸஸாக இருக்கட்டும், அப்டேட்டா இருக்கட்டும், எல்லாமே கொடுக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க RLA academy அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா ஸோ நம்மளோட வெப்சைட்ல போயிட்டு புக்கு மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க, மெக்கானிக்கல் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் புக்ஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி எம்சிக்யூ இருக்கு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கும் சரி, அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே இது காமனாக இருக்கக்கூடிய சிலபஸ் தான். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த மெக்கானிக்கல் டிப்ளமோ. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வெப்சைட்ல இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சாம்பிள் மெட்டீரியல் இருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் எம்சிக்யூ இது டிகிரி ஸ்டாண்டர்ட்ல இங்கிலீஷ் மீடியத்துல தான் இருக்கும், டிப்ளமோ தமிழ் மீடியத்துல இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க நம்ம வெப்சைட்ல போயிட்டு பிடிஎஃப் மெட்டீரியல் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க இப்போ இருந்தே என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி தயவு செய்து பே பண்ணி வாங்கி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்துல வந்து எல்லாருமே வாங்கி நம்ம கடைசி நேரத்துல அவசரத்துல வாங்கி படிக்கிறதை விட பொறுமையா இப்பயே வாங்கி படிச்சீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், அதுக்காக தான். சரியா? ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு option D. Okay. So answer மட்டும் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன். 2க்கு டி, 2க்கு டி, 3க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, 3க்கும் சாரி 3க்கு டி. ஓகே. 4க்கு என்ன அப்படின்னு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4க்கு ஏ. ஸோ ஆன்சர் மட்டும் சொல்றேன், முடிஞ்ச அளவு கரெக்டாக தான் இருக்கும். தப்பா இருந்துச்சுன்னா நீங்க ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எப்பவும் போல என்ன பண்ணுங்க, கீழே ஆன்சர் இதுதான் சார் சரி அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. ஏன்னா தப்பை வந்து எப்பவுமே அக்செப்ட் பண்ணிக்கணும், திருத்திக்கணும். அதனால அடுத்து வரக்கூடிய அபிஷியல் ஆன்சருக்கு வரப்ப நம்ம எல்லாத்துக்கும் கரெக்டான ஆன்சரை நம்ம சொல்லிடுவோம். ஓகே. அடுத்து அஞ்சாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. 5க்கு ஆப்ஷன் பி, 6க்கு ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி, 7க்கு ஆப்ஷன் சி, 7க்கு என்னது ஆப்ஷன் சி, 8, 8க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, 8க்கு ஆப்ஷன் ஏ, 9க்கும் ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன ஆன்சர் கீயும் வந்துடும், கண்டிப்பா என்ன பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. 10க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 10க்கு ஆப்ஷன் சி. ஸோ இதுல வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் வந்து ஓரளவு கஷ்டமா தான் இருந்திருக்கு. ஸோ இதே பேட்டர்னை நீங்க டிஎன்பிஎஸ்சிலும் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரியா? 11க்கு ஆப்ஷன் டி, 12, 12க்கு ஆப்ஷன் ஏ, 13க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, 14க்கு ஆப்ஷன் சி, 15க்கு ஆப்ஷன் ஏ, 16க்கு ஆப்ஷன் பி, 17க்கு ஆப்ஷன் டி, 18க்கு ஆப்ஷன் சி, 19க்கு ஆப்ஷன் சி, 20க்கு ஆப்ஷன் ஏ, 21 ஆப்ஷன் சி, 22. ஸோ டக்கு டக்குன்னு ஆன்சர் மட்டும் சொல்லுவாங்க, தேவையில்லாம பேசி நம்ம வேற வீணடிக்க வேணாம். கண்டிப்பாக என்னது ஆன்சர் மட்டும் சொல்லுவோம். 22க்கு ஆப்ஷன் சி, 23க்கு ஆப்ஷன் சி, 24க்கு ஆப்ஷன் சி, அடுத்து 25க்கு ஆப்ஷன் டி, 27க்கு சரி 26க்கு ஆப்ஷன் சி, 27 ஆப்ஷன் ஏ, 28 ஏ, 29 சி, 30 சி, சாரி 30 வந்து பிங்க, 30 வந்து பி. ஓகே, 31 பி, 31 பி, 32 சி, 33 ஏ, 34 B, 35 D, 36 ஏ, 37. 37 என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, 38 டி, 39 டி, 40 ஏ, 41 ஏ, 42 சி, 43 பி, 44 பி, 45 டி, 46 சி, 47 சி, 48 B, 49 C, 50 B, 51 B, 52 B, 53 C, 54 D, 55 C, 56 A, 57 C, 58 C, 59 B, 60 D, 61 B, அடுத்து 62. ஒரு நிமிஷம் இருங்க, கொஸ்டின் பேப்பர்லாம் கிழிஞ்சு கிடக்குங்க. அவங்க கொடுத்ததே இப்படிதான் கொடுத்துருக்கான். ஓகே, 62 A, 63 C, 64 C, 65 A, 66 B, 67 D, 68 D, 69 C, 70 C, 71 B, 72 B, 73 B, 74 C, 75 C, 76 D, 77 B, 78 A, 79 B, 80 D, 81 A, 82 C, 83 C, 84 D, 85 D, 86 C, 87 A, 88 D, 89 B, 90 D, 91 C, 92 B. So கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் தவறு இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கோங்க, தப்பை திருத்திக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஆன்சர் போடலாம். தாராளமாக என்ன பண்ணலாம், ஆன்சரை நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். சார் இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக பண்ணலாம், எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சரிங்களா? ஓகே, 93 ஏ. ஸோ 93 கொஞ்சம் டவுட்டாக இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஓகே, செக் பண்ணிக்கோங்க. 94 B, 95 ஏ, 96 ஏ, 97 C, 98 D, 99 B, 100 D, 101 B, 102 D, 103 D, 104 ஏ, 105 D, 106 C, 107 C, 108 B, 109 C. So mechanical question தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா. சரியா? 110 D, 111 C, 112 D, 113 C, 114 ஏ, 115 D, அடுத்து 116 ஏ, 117 C, 118 C, 119 D, 120 ஏ, 121 ஏ, 122 ஏ, 124 சரி 23 ஏ, 124 பி, 125 டி, 126 ஏ, 127 டி, 128 B, 129 D, 130 B, 131 D, 132 B, 133 D, 134 B, 135 B, 136 D, 137 B, 138 D C, 138 C, 139 B, 140 A, 141 B, 142 C, 143 C, 144 D, 145 A, 146 D, 147 B, 148 C, 149 A, 150 A, 151 C, 152 B, 153 A, 154 C, 155 A, 156 B, 157 A, 158 C, 159 C, 156, 160 C, 161. -20 -5 தான் கரெக்டு. ஸோ ஆப்ஷன் டி இருக்கலாம். -20 -5 தான் கரெக்டு. ஸோ இதை டவுட்டாக வச்சுங்க, ஆப்ஷன் டி தான் கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி கிரேஸ் மார்க் கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. 162 C, 163 C, 164. So இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கேட்டிருக்காங்க ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸில் காட்டுறதுக்கு. Option B. 165 B, 166 A, 167 C, 168 D, 169 D, 170 D, 171 C, 172 D, 173 B, 174 D, 175 C, 176 D, 177 A, 178. So இது டவுட்டுங்க, என்ன ஆன்சர்ன்றதே கண்டுபிடிக்க முடியல நம்மளாலையும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் 178க்கு ஆன்சர் என்ன அப்படின்றத தயவுசெய்து தெரிஞ்சா சொல்லுங்க. சரியா? 179 டி, 180 ஏ, 181 ஏ, 182 D, 183 B, 184 B, 185 A, 86 A, 87 C, சரி 87 A, 87 A, 88 என்னன்னு பார்த்தீங்கன்னா டி, 89 B, 89 B, 190 B, 191 C, 92 B, 193 B, 194 D, 195 C, 196 A, 197 option B, 198 option C, 199 D, 200 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C. So mechanical answer key முடிஞ்சு. ஆல்ரெடி மேக்ஸ் போட்டோம், ஜிஎஸ் போட்டோம், இன்னும் தமிழ் இருக்கு, ட்ரிபிள் இசி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு அப்கமிங்கில் வந்துடும். ஸோ நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி RLA academy சார்பில் மெட்டீரியல் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. ஸோ அதை வந்து வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, ட்ரிபிள் இசிஇ இதே பேட்டர்ன் ஆல்ரெடி TNMAWSக்கு இருந்துச்சு. இது வாங்கினவங்க வாங்க தேவையில்லை, வாங்காதவங்க இப்பயாச்சும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.